Hi friends, welcome to our channel VP Pets and Vlog.
இப்போ நம்ம விட சிக்கு பொரிச்சோன்னே டே 1ல இருந்து கஸ்டமர் கைக்கு போகிற வரலும் நீங்கள் எந்த மாதிரி மெடிசன்லாம் யூஸ் பண்ணுவீங்க ப்ரோ?
ம்
அதுக்கு எந்த மாதிரி வேக்சின் கொடுப்பீங்க?
ம் முன்ன சொன்ன மாதிரி தான். டே 1ல வந்து சர்க்கரை தண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் ஒரு 15 நாளைக்கு கம்பெனி ஃபீடு, அதுக்கப்புறம் ஆரியம், கம்பு, மக்காசோளம் இதெல்லாமே அரைச்சி போட்டுருவோம். அதுக்கப்புறம் தண்ணியில வந்து நம்ம ரெகுலரா 5வது நாள்ல இருந்து மொதல் 3 நாளைக்கு கருப்பட்டி தண்ணி, அதுக்கப்புறம் 4 நாள் 2 நாளைக்கு வந்து சுடு தண்ணியில வந்து ஜீரகம் போட்டு வைப்போம்.
ஓகே
அது F1 போட்டதுக்கு அப்புறம் 7வது நாள்ல இருந்து 5வது நாளுக்கு மேல இந்த மாதிரி நம்ம இங்கிலீஷ் மெடிசனுக்கு போயிடுவோம். இங்கிலீஷ் மெடிசன் வந்து நம்ம நார்மலா கொடுக்குறது 3 3 தான். ஒன்று வந்து லிவர் டானிக், ஓகேங்களா, தண்ணியில் கலந்து வச்சிருவோம்.
ஓகே.
லிவர் டானிக் கூட என்ன வைப்போம்னா வைம்ரல் இது கொஞ்சம் வச்சிருவோம். ஓகேங்களா, இது ரெண்டு தான் மேக்சிமம். அதுக்கப்புறம் கால் கணம் வரணும், அதாவது எலும்பு கணம் வரணும் அப்படின்னா ஆஸ்ட்ரோவெட்டு, இது வந்து நம்ம கால்சியத்துக்காக கொடுக்குறோம்.
கால்சியம்.
மாட்டுக்கு ஆட்டுக்கு கொடுப்போம், நம்ம கோழிங்களுக்கும் கொடுக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்கு இதுல. இது நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன். இது 3 தான் காமனா நான் யூஸ் பண்ணுவேன். அதிகமா நான் இங்கிலீஷ் மெடிசன் கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா இப்போ நான் அதிகமாக இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்து கஸ்டமராண்ட போகும்போது அவங்க கொடுக்காம விட்டுட்டாங்கன்னா அது வந்து மார்டாலிட்டி ஆயிரும், இறப்பீடு அதிகமாக வரும். அதனால லிமிட்டடாக கொடுத்து ஆரோக்கியமாக கொடுத்துருவோம்னு வைங்களேன். அதுக்கப்புறம் வேக்சின் என்னென்ன நம்ம பண்ணி கொடுப்போம்னா 2 மாசத்துக்குள்ளார 7வது நாள் வந்து F1, 14வது நாள் வந்து IBD, 21ல இருந்து 25வது நாளுக்குள்ளார லசோட்டை போட்டுருவேன். அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு 50ல இருந்து 55வது நாள் வந்து நான் திரும்ப இன்னொரு லசோட்டை போட்டு கொடுத்துருவேன். 2 லசோட்டை போட்டு கொடுத்துருவோம். யாராவது கஸ்டமர் விருப்பப்பட்டு எனக்கு R2B வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு R2B injection போட்டுருவோம்.
ஓகே. இப்போ இந்த மெடிசன்லாம் ஓகே ப்ரோ. இது எந்த மாதிரி ரேஷியோவில் கொடுப்பீங்க? இப்போ 1 லிட்டர் தண்ணிக்கு எந்த மாதிரி எவ்வளோ இதில் கலந்து வைக்கணும் ப்ரோ?
சிக்ஸுங்களுக்கு இது எல்லாமே அதிகபட்ச தண்ணியில் தான் வைப்பேன் நான். இப்போ லிவர் டானிக்கும் விம்ரல்னு பார்த்துட்டிங்கன்னா லிவர் டானிக் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு மூடி கணக்கு.
ஓகே
நம்ம வந்து எம்எல்ல கலந்து வச்சுட்டோம்னா அது வேலை. அதனால ஒரு மூடி கணக்கு, 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு அரை மூடியிலிருந்து முக்கால் மூடி ஊற்றுவோம்.
ஓகே.
இது வந்து சிக்ஸுங்களுக்கு. அதே மாதிரி விம்ரல் வந்து இது ரொம்ப டோஸ் அதிகம். ஆனால் இதுல வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. அதனால இது அரை மூடி ஊத்துறோம்னா 1 லிட்டர் தண்ணிக்கு இது வந்து ஒரு கால் மூடி, இல்லை டிராப்ஸ் கணக்கு தான்.
கால் மணி. ஆ
சும்மா ஒரு 5 டிராப் 6 டிராப் விட்டாலே போதும், 1 லிட்டர் தண்ணிக்கு கரெக்டா இருக்கும். அதே மாதிரி ஆஸ்ட்ரோவைட்டுங்கிறது வந்து இது ரெண்டும் கலந்து வைப்பேன் ஒரே தண்ணியில.
ம்
இது வந்து தனியா வைப்போம். இது வந்து வாரத்துக்கு 3 நாள் வைப்பேன், இது வாரத்துக்கு 1 நாள் வைப்பேன்.
ஓகே. இப்போ தண்ணி இந்த மெடிசன் கலந்த தண்ணி வைக்கிறீங்களா ப்ரோ? இது எந்த நேரத்தில் வைப்பீங்க? காலையிலே வச்சிருவீங்களா இல்லை ஈவினிங் டைம்ல இந்த மாதிரி?
மார்னிங் டைம் தான் வைப்பேன், ஈவினிங் வைக்க மாட்டேன், மார்னிங் டைம் தான் வைப்பேன்.
மார்னிங் டைமே.
அதுக்கப்புறம் நார்மலா இருக்கிற நாள்ல வந்து ஜீரக தண்ணி வைப்போம். சுடு தண்ணியில வந்து ஜீரகம் போட்டு வெத்தலை தண்ணி அப்புறம் இஞ்சி அந்த மாதிரி போட்டு வைப்போம். அது எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கியமா இருக்கும், கொழுப்பு கட்டாம சளி பிடிக்காம வரும் சிக்ஸுங்க.
இது மெடிசன் தண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபீடு கொடுத்துருவீங்களா இல்லை தண்ணி வச்சதுக்கப்புறம் தான் ஃபீடு கொடுப்பீங்களா ப்ரோ? அதுக்கு அப்படிலாம் கணக்கு இல்லை.
அப்படிலாம் கணக்கு இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay.
நீங்க தண்ணி மெடிசன் ரெண்டுமே வைக்கலாம், அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை வராது.
ஆ
முக்கியமா சொல்ல போனா வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம இந்த லிக்சன் பவுடர் வைக்கலாம் வாரத்துக்கு 1 டைம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த முத நாள் வந்து இந்த மஞ்சக்கருவு களையிறதுக்காக நம்ம சக்கரை தண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா, அது வச்சு உங்களுக்கு ரிசல்ட் இல்லை, சிக்ஸுங்க வந்து ஊக்கம் வரல அப்படின்னா இந்த லிக்சன் வைக்கலாம்.
ஆ ஆமாம்.
லிக்சன் எதுக்காகனா வயிற்றுல இருக்கிற அந்த கெட்ட இதுல எல்லாமே கொழுப்பு எல்லாமே கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். இது மட்டும் ப்ராப்பராக வைக்கணும். ஃபீடு வைக்காம தண்ணியில் ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கால் டீஸ்பூன் தண்ணி, கால் டீஸ்பூன் பவுட்ரு அதை போட்டு நல்லா தாகமாக்குறப்ப வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு எதுவுமே ஃபுட்டு வைக்காதீங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஃபுட்டு வச்சிங்கன்னா நல்ல சிக்ஸுங்க வந்து ஆக்டிவாக இருக்கும்.
ஓகே. இப்போ கோழிங்கெல்லாம் டிவார்மிங் பண்ணுவாங்களா, அதை பற்றி அப்படியே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ப்ரோ.
டிவார்மிங் வந்து நான் 2 டைப்பாக பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் வந்து இங்கிலீஷ் மெடிசன் அல்பூமர் அப்படின்னா ஃபென்டாஸ். நான் அல்பூமர் எல்லா கஸ்டமருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால. இது கொஞ்சம் டோஸ் கம்மியாக இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா வெறும் வயிற்றுல காலையில் டைமில் ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆன சிக்ஸ், அதாவது ஒரு அரை கிலோவாவது இருக்கணும். அப்போ தான் வந்து அதுங்களுக்கு வந்து குடல் புண்ணு வராமல் இருக்கும்.
ஆ
ஒரு 0.5 ml எடுத்து நம்ம ஏர்லி மார்னிங் டேரெக்டாக வாயில ஊற்றி விட்டுறலாம். ஊற்றி விட்டு ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி தீவனம் வைக்காதீங்க.
எந்த அளவு ப்ரோ ஊற்றுவீங்க?
அதான் 0.5 ml. இப்போ நீங்கள் சிரஞ்சுன்னு, ஆமாம், சிரஞ்சு எடுத்துக்கிறீங்க வைங்களேன்.
சிரஞ்சி வச்சு தான் இது பண்ணுவீங்க?
இந்த சிரஞ்சில் 0.5 ml எடுத்துட்டு டேரெக்டாக வாயில விட்டுடலாம்.
ஆ ஓகே
விட்டதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி தீவனம் வைக்காதீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தண்ணி தீவனம் வைங்க. தண்ணியில் வந்து விம்ரலும் லிவர் டானிக்கும் கலந்து வச்சிங்க அப்படின்னா இது ஹெவி டோஸே ஆனாலும் இது வந்து குடல் புண்ணு வராமல் சிக்ஸுங்களை காப்பாற்றி கொடுக்கும். சிக்ஸுங்களுக்கு எத்தனை தரம் பண்ணணும் அப்படின்னா ஹாஃப் கேஜியில் ஒரு தரம் பண்ணணும்.
ஓகே ஓகே ப்ரோ.
அதுக்கப்புறம் 1 கிலோ அப்படின்னா 1.5 கிலோவில் ஒரு 45 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி டிவார்மிங் பண்ணீங்க அப்படின்னா குடல் புழு நீங்கி சிக்ஸுங்க வந்து ஆக்டிவாக இருக்கும். அடுத்தது இயற்கை முறையில் எப்படி பண்ணணும்னா நம்ம வீட்டில் விளையிறதான் பப்பாளி, பப்பாளி தழை அந்த மாதிரி ஏர்லி மார்னிங் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டிவார்மிங் ஆயிரும்.
ம் அது வெறும் வயிற்றுல இருக்கும்போது கொடுக்கணும்.
வெறும் வயிற்றுல தான் கொடுக்கணும்.
வெறும் வயிற்று.
அப்பதான் வந்து டைரக்டா போய் எஃபெக்ட் பண்ணும் அதுங்களை.
Okay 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 bro.
அது இயற்கை மூலியமா பண்றது.
இப்போ இந்த மெடிசன்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்களா ப்ரோ?
ம் ம்
இது எக்ஸ்பைரி டேட்டு இருக்கும். ஒரு சில மெடிசன் வந்து ஓப்பன் பண்ணோன்னா இத்தனை நாளுக்குள்ள முடிச்சிடணும் அந்த மாதிரி ஏதாவது இது இருக்குல்ல ப்ரோ? அந்த மாதிரி இந்த மெடிசனுக்கு ஏதாவது இருக்கா, இல்லை எவ்வளோ நாள் வச்சுக்கலாமா ப்ரோ?
இல்லை, இந்த 3 மெடிசனுக்கு அந்த மாதிரி எந்த இதுவுமே இல்லை.
Okay okay.
Maximum பெரிய பெருசாக அந்த மாதிரி 5 லிட்டர் 10 லிட்டர்லாம் வாங்குறீங்கன்னா ஒரு 6 மாதம் அதுக்குள்ளார கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்பதான் கரெக்டாக இருக்குங்க.
ம் ம்
அதுக்கு மேலே போச்சுனாலும் அதுக்குள்ள இருக்கிற நியூட்ரிஷன் கம்மியாயிரும்னு சொல்லுவாங்க, பவர் இருக்காது.
பவர் இருக்காது. Okay okay. நீங்கள் சிக்கில் இருந்து பெருசு வரல ஏன்னா என்ன ஃபுட்டெல்லாம் கொடுப்பீங்க அப்படியே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ப்ரோ.
ஃபீடு மேனேஜ்மெண்ட் தாங்க பெருவடையில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு மேய்ச்சல்ல விடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கலப்பட தீவனமும் கொடுக்கணும். நீங்கள் என்னதான் பச்சை மேய்ஞ்சாலும் ஒரு வேளையாவது பார்த்தீங்கன்னா கம்பு, ஆரிய, மக்காசோளம் அந்த மாதிரி தரணும்.
ம்
நான் என்னென்ன கொடுக்குறேன் அப்படின்னா கம்பு, காட்டு கம்புங்க, நம்ம இங்கே லோக்கல்லே வாங்கிடுவோம். சிறுதானியம் சின்ன சின்னதாக இருக்குங்க, இந்த காட்டு கம்பு வாங்கிடுவேன்.
ஓகே
அதுக்கப்புறம் கோதுமை, அதுக்கப்புறம் மக்காசோளம், ராகி, இது மூணையுமே வந்து கலந்து வெளியே இருக்கிறதுக்கும் சரி பார்ட்டிஷனில் இருக்கிறதுக்கும் சரி ஒரு வேளை கொடுத்துருவாங்க.
ஓகே.
ஈவினிங் டைம்ல வந்து பசுந்தீவனம் கொடுப்போம். அதுதான் இது ரெண்டு தாங்க.
பசுந்தீவனம்னா மேய்ச்சல் முறையில விட்டுருவீங்க.
இல்லைங்க, பசுந்தீவனம் அப்படின்னா இது சூப்பர் நேப்பியர், மாட்டு தீவனம் இருக்கு இல்லைங்களா, பப்பாளி இலை அந்த மாதிரி, இல்லை பில்லு அந்த மாதிரி பிடிங்கிட்டு வந்து பார்ட்டிஷன் உள்ளார கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவோம்.
ஆ ஆ ஆ
ஒரு 4 மணி 5 மணிக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவோம்.
okay okay okay
ஒரே வேளை மட்டும் தான் தீவனம், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பழம், பப்பாளி பழம் அந்த மாதிரி இருந்தால் போடுவோம். அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் வந்து கம்பெனி ஃபீடு. கம்பெனி ஃபீடு நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னா எஸ்கேஎம் தான்.
ஓகே.
இது ஃபினிஷருங்க, ஃபினிஷர் போடுவேன்.
ஆ
அதுக்கப்புறம் ஃபீமேல்ஸுகளுக்கு வந்து லேயர் இந்த மாதிரி பெட்டல்ஸ் சொல்லுவாங்க, அதுவும் எஸ்கேஎம்ல தான் இருக்கு.
okay okay
இதுவும் வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் இதுவும் கண்டிப்பாக போட்டுருவோம். இதெல்லாம் போட்டோம்னா தான் கோழிங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும், நல்ல எக்லைங் கெப்பாசிட்டி நல்லா இருக்கும், உங்களுக்கு குவான்டிட்டி வரும்.
ah
இப்போ 10 முட்டை போடுற கோழிங்க ஒரு 12லேருந்து 13 அந்த மாதிரி வரும். கருகூடுற தன்மை நல்லா இருக்குங்க.
okay
அதாவது பச்சையும் போடணும், இந்த மாதிரி கம்பெனி ஃபீடும் போடணும்.
company.
அதே மாதிரி கம்பெனி ஃபீடு தேர்ந்தெடுக்கும் போது ப்ராப்பரான கம்பெனியாக எடுக்கணும். இந்த மாதிரி எஸ்கேஎம் இந்த மாதிரி பிராண்டடாக எடுக்கும் போது உங்களுக்கு வந்து கோழிங்களுக்கு வந்து அந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுன்னு வைங்களேன்.
Ah okay okay.
அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், விபி பெட்ஸ் அண்ட் வீலாகுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்ன பையன், அதெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தாங்க, வளர்றதுக்கு நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி.